கதை முப்பத்தி ஒன்பது. மந்திரவாதி கபாலி. நூறு வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தின் வடபகுதியில், அதாவது மலை சார்ந்த பகுதியில் ஒரு மன்னர் ராஜ்யத்தை அமைத்து அதை ஆண்டு வந்தார். அவருடைய பெயர் சவுந்தரபாண்டியன். அந்த ராஜ்யத்தின் பெயர் கந்தர்வ கோட்டை. ராணியின் பெயர் வளர்மதி. அவர்கள் மகளின் பெயர் அமுதா. ஒரு நாள் அமுதா தன் தந்தையிடம், தந்தையே, நானும் என் தோழிகள் ஐவரும் மலை, அருவி போன்ற இயற்கை வளங்களை கண்டு ரசித்து வருவதற்காக அங்கு போய் வர எங்களுக்கு ஏற்பாடு செய்து தர முடியுமா என்று கேட்கிறாள். உடனே மன்னர் வேலைக்காரர்களை அழைத்து சுமார் ஆறு பேர் போகத்தக்கதாக குதிரை பூட்டிய பெரிய வண்டியை கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். உடனே அவர்கள் அவ்வாறே செய்து முடிக்கின்றனர். எல்லோரும் மாற்று உடைகள் எல்லா எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறார்கள். வண்டியை ஒரு காவலாளி ஓட்டிக்கொண்டு போகிறான். அவர்கள் ஐந்து கல் தொலைவு பயணம் செய்து மலைப்பாங்கான ஒரு இடத்திற்கு வந்தவுடன் மலை, அருவி எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். உடனே வண்டியை காவலாளி நிறுத்தினான். இளவரசியிடம், காட்டிற்குள் மட்டும் போக வேண்டாம், அது மிகவும் அபாயம் நிறைந்த பகுதி. நான் இது இங்கே இருக்கும் அந்த மண்டபத்தில் அமர்ந்து ஓய்வெடுக்கிறேன், நீங்கள் போய் அருவியில் குளித்துவிட்டு வாருங்கள் என்று சொல்கிறான். உடனே அமுதாவும் தோழிகளும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இயற்கை அழகை ரசித்தனர். அருவியில் நீராடி மகிழ்ந்தனர். பிறகு உடைகளை மாற்றிக்கொண்டு திரும்பி வந்து கொண்டிருந்தனர். பாதையின் இருபுறமும் நல்ல அழகான பூக்களை பூக்கும் செடிகள் இருந்தன. அவர்கள் மலர்களை பறித்து தலையில் வைத்துக் கொள்வதும் அதை முகர்ந்து பார்ப்பதும் இப்படியாக செய்து கொண்டிருந்தார்கள். இளவரசி கடைசியில் வந்து கொண்டிருந்தாள். இதையெல்லாம் அருகிலுள்ள புதரிலிருந்து ஒரு மந்திரவாதி, அவன் பெயர் கபாலி, பார்த்து கொண்டிருந்தான். அவன் ஒரு மயக்க மருந்தை ஒரு செடியின் பூக்கள் மீது தெளித்துவிட்டு புதரில் மறைந்து கொண்டான். அந்த வழியாக வந்த இளவரசி அந்த மலர்களை பறித்து முகர்ந்து பார்த்தாள். பிறகு மயக்கமுற்று கீழே விழுந்தாள்.
உடனே கபாலி அவளை தூக்கி கொண்டு மறைந்தான். மண்டபத்தை அடைந்த தோழிகளிடம் காவலாளி, இளவரசி எங்கே என்று கேட்க, எல்லோரும் எங்களுடன் தான் வந்து கொண்டிருந்தார்கள், பிறகு திடீரென்று காணாமல் போய்விட்டார்கள் என்றனர். காவலாளி தலையில் அடித்து கொண்டான். மன்னருக்கு நான் என்ன பதில் சொல்வது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். எல்லோரும் பல இடங்களில் வெகுநேரம் தேடி பார்த்தும் அமுதா கிடைக்கவில்லை. பிறகு எல்லோரும் வருத்தத்துடன் அரண்மனைக்கு திரும்பினர். அங்கே வந்த மன்னர் காவலாளியிடம் அமுதா எங்கே என்று கேட்டார். அதற்கு காவலாளி, திடீரென்று அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்றான். உடனே மன்னர், நீங்கள் இத்தனை பேரும் தூங்கிக் கொண்டாயிருந்தீர்கள்? காவலாளியை நோக்கி, என் உப்பை தின்றுவிட்டு எனக்கே துரோகம் செய்கிறாயா, விசுவாசமில்லாத ஊழியக்காரனே என்று கூறிக்கொண்டு அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்து, நீ எங்காவது போய் தொலை, இனிமேல் இங்கு வராதே என்று சொல்லி அவனை அடித்து விரட்டி விட்டார். அப்பொழுது அங்கே வந்த அரசியார் செய்தியை கேட்டு மயக்கம் வந்து கீழே விழுந்து விட்டார்கள். அமுதாவை தூக்கி வந்த கபாலி தன் இருப்பிடத்தை அடைந்து அவளை ஒரு அறையில் வைத்து பூட்டினான். அவளை கவனித்துக் கொள்ள ஒரு வேலைக்காரியை நியமித்தான். அமுதாவிற்கு மயக்கம் தெளிந்ததும் அவளிடம் போய் கபாலி ஆசை வார்த்தைகளை பேசினான். அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பிறகு அவன் மனதிற்குள் கனி தானாக கனியும் வரை காத்திருப்பேன் என்று கூறிக்கொண்டான். மன்னர் மந்திரிமாரிடம் ஆலோசனை கேட்க அவர்கள் மந்திரவாதிகளை அழைத்து பூஜை செய்தால் கண்டுபிடிக்கலாம் என்றார்கள். மன்னரும் அவ்வாறே செய்தார். பல நாட்கள் கடந்தன. ஆனால் பலன் ஏதும் கிட்டவில்லை. ஒரு நாள் பகல் பன்னிரண்டு மணிக்கு அரண்மனைக்கு முன்னே போகும் பிரதான சாலையில் ஒரு பெரியவர் வந்து கொண்டிருந்தார். காவலாளி அவரை கண்டதும் அவனிடம் தனக்கு குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். உடனே காவலாளி அந்த திண்ணையில் அமருங்கள் என்று கூறி பிறகு போய் ஒரு சொம்பில் தண்ணீர் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தான். பிறகு காவலாளி அவரிடம், ஐயா, தங்களை பார்த்தால் நன்கு படித்தவர் போல் தெரிகிறது, தாங்கள் யார் என்று கேட்டான். அதற்கு அவர், நான் பக்கத்து நாடான அஸ்தினாபுரத்தைச் சேர்ந்தவன். கல்வி மற்றும் வீர விளையாட்டுக்களை மன்னர் மற்றும் மந்திரி பிரதானிகளின் பிள்ளைகளுக்கு போதிக்கும் ஆசிரியர். எங்கள் நாட்டில் நிறைய ஆசிரியர்கள் இருப்பதால் நான் வேறு ஏதாவது ஒரு நாட்டில் வேலை தேடிக்கொள்ளலாம் என்று புறப்பட்டு வந்துவிட்டேன். என் பெயர் நாதமுனி என்றார்.
உடனே காவலாளி, நான் மன்னரிடம் கூறி உங்களுக்கு இங்கேயே வேலை வாங்கி தருகிறேன் என்று கூறி அரண்மனைக்கு சென்று மன்னரிடம் செய்தியை தெரிவித்தான். இங்கு ஏற்கனவே கல்வி போதித்து வந்த ஆசிரியர் சில மாதங்களுக்கு முன் இறந்து விட்டார் அல்லவா, தற்போது பக்கத்து நாட்டிலிருந்து ஓர் ஆசிரியர் வந்திருக்கிறார் என்றான். உடனே மன்னர் அவரை இங்கு அழைத்து வா என்றார். அவனும் போய் அழைத்து வந்தான். மன்னர் அவரை கண்டதும் வணங்கி அவருக்கு ஆகாரம் கொடுக்க செய்தார். பிறகு அவரிடம், சிறிது நேரம் ஓய்வெடுங்கள், நான் மாலையில் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி சென்று விட்டார். மாலையில் மன்னர் வந்து நாதமுனியை சந்தித்து தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை கூறினார். நாதமுனி மன்னரை ஒரு தனி அறைக்கு அழைத்து சென்று தன் பையிலிருந்து ஒரு வெற்றிலையை எடுத்து ஜபித்தார். பிறகு ஒரு சிறிய டப்பாவில் இருந்து சிறிதளவு மையை எடுத்து அதில் தடவி மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு மந்திரங்களை ஜபித்தார். பிறகு மன்னரிடம், தங்கள் அரண்மனைக்கு வடமேற்கில் ஐந்து கல் தொலைவில் ஒரு காடு உள்ளது. அதன் உட்பகுதியில் மாளிகை அமைத்து அதில் கபாலி என்னும் மந்திரவாதி வசித்து வருகிறான். அவன்தான் இளவரசியை தூக்கிச் சென்று தனி அறையில் பூட்டி வைத்திருக்கிறான் என்று கூறினார். உடனே மன்னர் வெகுண்டு எழுந்தார். சேனாதிபதி மற்றும் படைத்தலைவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு மந்திரவாதியை கொன்று என் மகளை மீட்டு வாருங்கள் என்றார். உடனே நாதமுனி, மன்னா, தாங்கள் அவசரப்பட வேண்டாம், சற்று பொறுங்கள். மந்திரவாதி சக்தி வாய்ந்தவன், அவனை யாரும் அவ்வளவு சுலபத்தில் ஜெயிக்க முடியாது. மேலும் அவன் வசிக்கும் இடம் மிகவும் ஆபத்து நிறைந்த இடம். பிறகு மன்னர், மாமுனியே, பிறகு எப்படித்தான் என் மகளை மீட்பது என்றார். அதற்கு முனிவர், வீரம், தீரம், விவேகம் நிறைந்த முப்பது வயதுக்குள் திருமணமாகாத வாலிபன் தேவை. அவன் கல்வி மற்றும் கத்திச்சண்டை போன்ற வீர விளையாட்டுகளிலும் வல்லவனாக இருக்க வேண்டும். இளவரசியை கண்டுபிடித்து தந்தால் அவளை மணம் செய்து கொடுத்து மன்னர் காலத்திற்கு பிறகு நாட்டை ஆளும் பொறுப்பும் கிடைக்கும் என்று தண்டோரா போடுங்கள் என்றார். போடப்பட்டது. சில நாட்கள் கழித்து ஒரு சேவகன் மன்னரிடம் வந்து, பிரபு, தங்களை காண ஒரு வாலிபன் வந்திருக்கிறான் என்றான். மன்னர் அவனை அழைத்து வா என்றார். உள்ளே வந்த வாலிபன் மன்னரை வணங்கி, இளவரசியை கொண்டு வர நான் முயற்சி செய்கிறேன் என்றான். உடனே அவர், அந்த துணிச்சல் உனக்கு உண்டா என்றார். இந்த வாலிபன், ஏன் இல்லாமல் மன்னா என்றான். உடனே குதிரையை தயார் செய்து சில ஆடைகள், உணவு மற்றும் வாள், கட்டாரி போன்றவற்றை எல்லாம் கொடுத்து, உன்னுடைய பெயர் என்ன என்று மன்னர் கேட்டார். அதற்கு அவன் வீரப்பன் என்று சொன்னான். மன்னர் அவனை வாழ்த்தி, நீ வெற்றியுடன் திரும்பி வா, கடவுள் கிருபை செய்வார் என்று கூறி அனுப்பினார். அந்த வாலிபன் ஐந்து கல் தொலைவை கடந்து காட்டில் வெகு தூரம் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு பெண்மணி இரண்டு பைகள் நிறைய பொருள்களை சுமந்து கொண்டு அங்கு வந்து கொண்டிருந்தாள். அவள் வீரப்பனிடம், நீ ஏன் ஆபத்து நிறைந்த காட்டிற்குள் தெரிந்துதான் வந்தாயா, இல்லை தெரியாமல் வந்தாயா என்று கேட்க ஆரம்பித்தாள். அதற்கு வீரப்பன், நான் தெரிந்துதான் வந்திருக்கிறேன் அக்கா என்றான். உடனே அவள், நீ ஆபத்தை எதிர்நோக்கி வந்திருக்கிறாய். இது மந்திரவாதி கபாலியின் இடம். நீ அவனிடம் பிடிபட்டால் அவ்வளவுதான் என்றாள். பிறகு அவள், நானும் இன்னும் இரண்டு பெண்களும் கபாலியின் மாளிகையில் வேலை செய்கிறோம். அவனது மந்திர சக்தியால் எங்களை அடிமைப்படுத்தி இங்கு வைத்திருக்கிறான். கபாலியின் மந்திர சக்தி எதில் அடங்கி இருக்கிறது என்று அவன் கேட்க, அதற்கு அவள், என்னிடம் ஒரு மந்திரக்கோல் உள்ளது, அதில்தான் அவனுடைய சக்தி அடங்கியிருக்கிறது என்றாள். உடனே வீரப்பன், அதை எப்படியாவது எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் கொடுக்க முடியுமா என்றான். பிறகு அவள், என்னை ஏன் ஆபத்தில் மாட்டி விடுகிறாய், போய்விடு என்றாள். உடனே வீரப்பன், அக்கா, நீங்களும் மற்ற பெண்களும் இங்கிருந்து விடுதலை அடைய வேண்டாமா? கபாலியின் உணவு பழக்க வழக்கங்கள் என்ன என்று சொல்லுங்கள் என்றான். அதற்கு அவள், ஆகாரம் சாப்பிடும் முன் சமைத்த இறைச்சியை மதுவுடன் உண்டு போதை ஏற தொடங்கியவுடன் மற்ற ஆகாரங்களை சாப்பிடுவான். வீரப்பன் அவளிடம், நீங்கள் அவனுக்கு வழக்கத்திற்கு அதிகமாக மதுவை ஊற்றி ஊற்றி கொடுங்கள், அவன் மயங்கியதும் மந்திரக்கோலை கொண்டு வந்து என்னிடம் கொடுங்கள் என்றான். உடனே அவள், அந்த மந்திரக்கோலை யாராவது அரை மணி நேரத்திற்கு மேல் கையில் வைத்திருந்தால் சத்தம் போட்டு மந்திரவாதியை கூப்பிட்டு விடும். அதற்கு முன் நீ தீ மூட்டி அதை அதில் போட்டு எரித்து விட வேண்டும் என்றாள். கபாலியின் மாளிகைக்குள் அந்த பெண் சென்றாள். கபாலிக்கு நிறைய இறைச்சி, மது ஆகியவற்றை கொடுத்து ஆகாரத்தையும் கொடுத்தாள். சற்று நேரத்தில் கபாலி மயங்கி படுத்து விட்டான். பிறகு அவள் மந்திரக்கோலை எடுத்து வந்து வீரப்பனிடம் கொடுத்து, சீக்கிரம் எரித்து விடு என்றாள். அவனும் அவ்வாறே செய்ய மந்திரக்கோல் தீயிலிட்டதும் பலத்த சத்தத்துடன் வெடித்தது. அதற்குள் கபாலி விழித்து கொண்டு தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு மாளிகைக்கு வெளியே வந்து யார் வந்திருக்கிறார்கள் என்று தேட ஆரம்பித்தான். உடனே வீரப்பன் அவன் முன் வாளுடன் போய் நின்றான். கபாலி தன் வாளை எடுத்து வீசினான். வீரப்பனும் தனது வாளை வீசி இரண்டு பேரும் அரை மணி நேரத்திற்கு மேல் சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். கபாலியின் வாழ்வீசும் திறமை மற்றும் தற்காப்பு திறமையை கண்டு வீரப்பன் வியந்தாலும் தான் வெற்றி அடைய வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தான். கபாலி சற்று களைத்தவுடன் வீரப்பன் அவனுடைய விலாவில் வாளை சொருகினான். கபாலி பலத்த சத்தத்துடன் கீழே விழுந்து துடிதுடித்து இறந்தான். மாளிகைக்குள் வீரப்பன் சென்று இளவரசி எங்கே என்று கேட்டான். பணிப்பெண்கள் பூட்டியிருந்த அந்த அறையை திறந்து அவளை வெளியே அழைத்தனர். வீரப்பன் அவளிடம், இளவரசியாரே, புறப்படுங்கள், அரண்மனைக்கு போகலாம் என்றான். உடனே இளவரசி அமுதா, நீங்கள் யார் என்றே எனக்கு தெரியாது. இந்த நிலையில் நான் எப்படி உங்களுடன் வருவது? முடியாது, நீங்கள் போகலாம் என்றாள். உடன் பணிப்பெண்கள் அவளிடம், இந்த இளைஞரை உன்னுடைய தகப்பனார் தான் அனுப்பியிருக்கிறார். நீ இவருடன் போனால் உன்னுடைய பெற்றோரிடம் போய் சேர்ந்து விடலாம் என்று கூறினார். உடனே இளவரசியை குதிரையில் முன்னால் உட்கார வைத்து பின்னால் தானும் அமர்ந்து அரண்மனைக்கு வந்து சேர்ந்தனர். மன்னரும் அரசியாரும் அழுது கொண்டே தங்கள் மகளை அணைத்து மகிழ்ந்தனர். ஒரு நல்ல நாளில் வீரப்பன் அமுதா ஆகியோரின் திருமணம் விமரிசையாக நடந்தது. முன்பிருந்த சேனாதிபதி வயதாகி இறந்து போனதால் அந்த பதவியில் வீரப்பன் அமர்த்தப்பட்டான். கபாலியின் மாளிகையில் வேலை செய்த பணிப்பெண்கள் அரண்மனைக்கு வந்து மன்னரை வணங்கி தங்களுக்கு வேலை தரும்படி வேண்டினர். மன்னரும் அவர்களை சமையலறை மற்றும் தோட்டத்தில் வேலை செய்யுமாறு கூறினார். வீரப்பனின் வீரம் செறிந்த செயலால் இளவரசி மீட்கப்பட்டாள். இதை அனைத்து மக்களும் பாராட்டினர்.